ஏன்பா இப்போ வர சொன்னீங்க?
பாட்டி, நீங்க வாடகை கொடுத்து ஆறு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு.
ஆமா.
எப்ப கேட்டாலும் பையன் பணம் அனுப்பலன்னு சொல்றீங்க.
ஆ.
சரி பரவாயில்ல, வயசானவங்க உங்ககிட்ட கேட்க எனக்கும் மனசு வரலனாலதான் நீங்க காலி பண்ணிக்காம இருந்துக்கிட்டோன்னு விட்டேன். இப்ப அந்த இடத்த வந்து விக்கிற நிலைமை வந்துருச்சுங்க பாட்டி.
சரிம்மா. ம்.
அதனால நீங்க கொஞ்சம் வீட்டை காலி பண்ணிங்க பாட்டி, எதுவும் தப்பா நினைக்காதீங்க.
சரிம்மா, காலி பண்ணி.
ஆ சரிங்க பாட்டி.
பாட்டி, உங்களுக்கு எங்க போறதுன்னு நினைச்சு கவலையா இருக்கா?
நான் போறதை பத்தி எனக்கு கவலை இல்லைம்மா. எங்க போறேன்னு நான் இங்க ஒரு பஸ் ஸ்டாண்டோ ஒரு அங்கேயே இங்கேயே உட்காந்து பிச்சை எடுத்து தின்ட்டு போயிடுவோம்மா. என் புள்ள ஆறு மாசமா போன் பேசுற, போன் போட்டாலும் எடுக்க மாட்டாங்கண்ணா. எனக்கு இருக்கிறது ஒரு புள்ளதாம்மா, என்ன ஆனான்னு தெரியல. அதுதாம்மா எனக்கு ஒரே கவலையா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லம்மா.
அந்த பாட்டிய பார்த்தா பாவமா இருக்குங்கம்மா. அந்த பாட்டியை நம்ம கூடவே தங்க வச்சுக்கணுங்கம்மா. அது மட்டும் இல்லாம அவங்களோட பையனை எங்கன்னு தேடி கண்டுபிடிச்சு அந்த பாட்டி கிட்ட சொல்லுங்கம்மா.
சரி பாப்பா, நான் அப்பா கிட்ட சொல்றேன். ம் ம் சரி போ.